KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 2 மாடுகள் 9 மாதம் சினையில் நல்லா தரமான காராம்பசுக்கிற மாடு வந்திருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, அதுபோக வந்து ஒரு மயிலை மாடும் தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்னென்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், மாட்டோட விவரங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. தினமும் வீடியோ விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவுகளை பார்க்கலாமுங்க. நாளை அடுத்தடுத்த நாள் போடக்கூடிய விற்பனை பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து மொபைலில் வந்து நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணி நம்ம KS Cattle Farm விற்பனை பதிவு டெய்லியும் வரணும் அப்படின்ட்டு நீங்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்களை முழுமையாக பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா மட்டும்தான் டெய்லியும் விற்பனை பதிவு முன்னாடி வந்து நிற்குமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது கடைப்பல் முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து சுத்தமான காராம்பசு, நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய சுழி சுத்தமான காராம்பசு கிடாரிங்க. தற்போது சினை நிலவரம் அப்படிங்கிறது 4 மாதம் சினை நிலவரம் அப்படிங்கிறது தெளிவாக மருத்துவரால் வந்து உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. ஏற்கனவே கொடுத்தவங்களும் சினை நிலவரம் சொல்லி தான் கொடுத்தாங்க. நம்மளும் செக் பண்ண பிறகு நம்ம விற்பனை பதிவு தெளிவாக பார்த்துட்டு தான் போட்டிருக்கிறோமுங்க. நம்ம மருத்துவரை வச்சு தெளிவாக செக் பண்ண பிறகு 4 மாதம் சினை உறுதி செஞ்ச பிறகு தான் விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. போன ஈத்து தலையீத்துங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மாட்டையும் என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து ஒரு நாள் 2 நாள் நம்ம இடத்துல வச்சுருந்தா விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. மாடு காராம்பசு காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு 4 மாதம் சினை உறுதி அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதம் தெளிவாக கொடுக்குறோமுங்க. கன்று போட்ட பிறகு பால் கறக்கிறதுக்கு கறவைக்கு நிற்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் உறுதி நம்ம தெளிவான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. காராம்பசு காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குங்க. கால் அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். அணைச்சாலும் கம்முன்னு நிற்குமுங்க. அணைக்காமல் நீங்கள் கறந்தாலும் மாடு வந்து நல்லா ஒத்துழைக்குமுங்க. இரண்டாம் ஈத்து தற்போது சினைங்க. 3-4 மாதம் உறுதி செய்யப்பட்ட பிறகு நம்ம விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. இந்த இரண்டாம் ஈத்து 4 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டு நல்லா ஜெட் பிளாக்கில் எங்கேயும் மறையோ வெள்ளை புள்ளிகளோ இல்லாத காராம்பசு கிட மாடுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 67,000 ரூபாய்ங்க. ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாது. விருப்பப்பட்டு வாங்குகிற நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தெளிவாக நீங்கள் பார்த்துக்குங்க. மாடு நல்லா அழகுங்க. முகத்தில் சின்ன முகத்தில், புறவோட்டு ஏற்றத்தில், வால் சின்னத்தில், கையால் ஊக்கத்தில், நல்ல மடிகாம்பு சுத்தத்துலேங்க, நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகான மாடாக வந்து சேருங்க. இன்னும் மாடு வந்து பெருவட்டாக ஊறி வரும்போது மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகில் நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. ஜெட் பிளாக், மறையோ வெள்ளை புள்ளி எங்கேயும் இல்லைங்க. இதோட விற்பனை விலை 67,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சாதுவான மாடு. உத்தரவாதம் நம்ம தெளிவாக நம்ம கொடுக்குறோமுங்க. போடக்கூடிய மாடுகளில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கறவை மாடுகளாக இருந்தால் கறவை வீடியோ முழு வீடியோ நம்ம போடுறோமுங்க. சினை மாடுகளாக இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாம்னாலும் அதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுத்து வீடியோ போட்டு நம்ம தெளிவாக போடுறோமுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது, புதால் பழையாள் அப்படிங்கிறதுல எதுவும் பார்க்குறது இல்லைங்க.
நல்லா அமைதியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் தீவனம் அடர் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குது. மாட்டை பொறுத்தளவுக்கு காராம்பஸில் நல்ல ஒரு லட்சணமான கிடாரி, நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் அழகான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. வந்து வாங்கிட்டு போனீங்கன்னாலும் மாடு வந்து கடுத்தரில் இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா அமைதியாக குணமாக நல்ல சாஃப்டான ஒரு கேரக்டரில் இருக்குதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல மடிகாம்பு சுத்தம் கொண்ட இன்னொரு ஒரு வாரம் முன்ன பின்ன அனுசரித்து கன்று போடக்கூடிய நல்ல பால்மறை மாடுங்க. வால் நல்லா புறவேத்தம் இருக்குதுங்க. நல்ல வால் சனம் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. 100% கறவைக்கு கால் அணைக்காமையே பால் கறக்கிற உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. நல்லா வாழை இருக்கும். கொம்பு தலையிலையும் நல்லா அழகான கொம்பு தலையில் இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போடுற அளவுக்கு நல்லா தெளிவான மாடு வேணும். மயிலை மாடு எந்த தொந்தரவும் இல்லாமல் பெரியவங்க வீட்டில் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கணுன்னாலும் இந்த மாடை தேர்வு செய்யலாமுங்க. எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குது. பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடப்பல் வந்துருச்சுன்னு சொல்லலாமுங்க. மூணாம் ஈத்துங்க. சுழி சுத்தம், கால் கருப்பு, நல்ல மயிலை மாடு, தெளிவான மாடாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு இருந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேட்டு விசாரித்த பிறகு நீங்கள் பொறுமையாக அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கறவை அப்படிங்கிறது ஒரு 1 லிட்டர் கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாமுங்க. தீன் போடுற அளவுக்கு இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவை ஏறுமுங்க. எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் உங்களுக்கு விலை நிலவரம் தெரிஞ்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஓகே. அப்படி தெரியலனா 10 பேர்கிட்ட விசாரிச்சுட்டு ஃபோட்டோ வீடியோக்களை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்டயோ, நிறையா வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆன்லைனில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் நிறையா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம சொல்லக்கூடிய விலையில் வாங்கிட்டு வந்து ஒரு லாபம் வச்சு நம்ம போடுறோம். தினமும் விற்பனை பதிவை போட்டு டெய்லியும் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஏற்கனவே வாங்கின நண்பர்களும் அவங்களுடைய தொடர்பு மூலிமா டெய்லியும் வந்து கன்றுகள் வாங்கி கொடுப்பாங்க. அவங்களே வேணாலும் ரிப்பீட் வாங்கிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஊருக்கு கன்று போச்சு அப்படின்ட்டா, மாடு போச்சு அப்படின்ட்டா எங்கே வாங்கினீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு விலாசங்களை கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை பக்கத்து வீட்டில் தோட்டத்தில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இதே மாதிரி நம்மளும் வந்து ஃபோன் மூலியமாகவே வீடியோ பார்த்துட்டு வாங்கிக்கலாம், ரொம்ப தூரம் போக முடியல அப்படின்னு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு மூணாம் ஈத்துங்க, 9 மாதம் சினை நிறைவு, கால் அணைக்காமல் கறக்கறதுக்கு 2 லிட்டர் பாலுக்கு நேரம் உத்தரவாதம் நம்ம தாராளமாக கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 57,000 ரூபாய். நல்ல மாடுங்க, நல்ல பொதுவான மாடு, நல்ல மனங்கண்ட மாடுன்னு சொல்லலாம். எந்த ஒரு தொந்தரவும் கடிதாரில் வந்து இருக்காதுங்க. கடிதாரை சுற்றிட்டோ புது இடம் பல இடம்ங்கிற அந்த படபடப்பு இந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய மாடு. விற்பனை விலை 57,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சினை மாடுகள் நீங்கள் வாங்கினீங்கன்னா கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரத்துக்கு வந்து பச்சை தீவனமோ இல்லை அடர் தீவனமோ பருத்தி கொட்டை புண்ணாக்கு அதிகமாக போடாமல் ஒரு வாரத்துக்கு வந்து நாட்டு சர்க்கரை நேரம் ஒரு அரை கிலோ போட்டு நல்லா ஒரு 2 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெது வெதுப்பாக தண்ணீரில் கொடுக்கலாமுங்க.
ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும்போது 3வது நாள்லேருந்து பச்சையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தலாம். பசுந்தீவனம், சோளத்தட்டு இதெல்லாம் வந்து பச்சை தீவனம் போடலாமுங்க. வரத்தட்டு வைக்கோல் அப்படிங்கிறது ஒரு 2 நேரம் போட்டாலும் ஒரு 3 நாள் கழித்து ஒரு வேளையாவது நீங்கள் பசுந்தீவனம் போட்டுட்டு பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கறவை அப்படிங்கிறது ஏறும். அதே போல் உங்களுக்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது ஒரு 2 நாள் அல்லது 3 நாளைக்கு கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன நீங்கள் கொடுத்தீங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். மாடு வந்து கழிச்சல் ஏற்படாமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. அது கூட வந்து ஒவ்வொரு கை கல்லுப்பு போட்டு நீங்கள் காமிச்சிட்டு வந்தீங்கனாலும் உடல் உபாதை ஏற்படாமல், ஜீரண கோளாறு இல்லாமல் நல்லபடியாக உங்களுக்கு மாடு பாலும் திரும்பி அமைதியாக கறக்கூடிய ஒரு வழிமுறை அப்படிங்கிறது. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து மருத்துவ உதவி நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறோம். மாடுகள் கன்று போட ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறோமுங்க. அதே போல் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளில், அதாவது விலை கம்மியாக வேணும்னு நம்ம கேட்குறீங்க இல்லையா, இழைச்சிருந்தாலும் பரவாயில்ல, மாடு வந்து ஒரு ஜோடி இருந்தால் போதும், இல்லை உழவுக்கு வந்து லேசாக போனால் ஒரு அளவுக்கு போனால் போதும், இல்லை இழைச்சிருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா கேட்குற நண்பர்களுக்கு அருகில் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதிலேயே உட்காந்துட்டு நீங்கள் தேடுறதை விட ஒரு முயற்சி நீங்கள் பண்ணி பார்க்கலாமுங்க. கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏதாவது போனால் ஒரு வாய்ப்பு, நீங்கள் கேட்ட மாதிரி விலை குறைவாகவோ நல்ல ஒரு இளைச்ச மாடு, எலும்பு தோலுமாக இருக்கிற மாடு கொண்டு வந்து நம்ம தேத்தி ரெடி பண்ணிக்கலாமல் இருக்கக்கூடிய மாடுகள் இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்லா உழவு களத்தோடு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேடி வாங்கலாமுங்க. மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இழைச்சி கிடந்தாலும் பல்லு மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க. உங்களுக்கு ஒரு 10 நாள் ஒரு மாதம் நம்ம கையில் வச்சுருந்து நல்லா அடர்த்தீவனம் கொடுத்தோம்னா மாடு வந்து ரெடி ஆகிக்கும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு போய் தேடி பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் முன்னாடி நிற்கிற அந்த லம்பாடி காளை வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய்க்கு 500 ரூபா கம்மியாக விற்றுருக்குதுங்க. இது வந்து வளர்ப்புக்கு தான் விற்றுருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்காரங்க வந்து வாங்குறாங்க. அதாவது கேரளாவுக்கோ கறிக்கடைக்கோ எங்கேயோ ஒரு ஏத்தருக்கு என்ன விலைக்கு வாங்குறாங்கன்னா 50,000 ரூபாய்க்கு கீழே ஒரு 41 ரூபாய்க்கு வாங்குறாங்க. 8,000 ரூபா லாபம் கொடுத்து ஒரு மாடு அந்த மாதிரி விற்கிது. ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு டைப்பாக விற்றுக்கிட்டு இருக்கும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொருத்தர் லாபத்துக்கு கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அங்கங்கே சந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு போய் பாருங்கள். நல்ல அனுபவம் வாய்ந்த பெரியவங்களை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. இல்லை உங்களுக்கே மாடுகள் கன்றுகளை பற்றி தெரியும்னா கூட்டிகிட்டு போங்க. இது இந்த ஊர் சந்தை அந்த ஊர் சந்தை அப்படின்னு வந்து நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்ல வரலைங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளில் வருதுங்க. அந்த பக்கம் போயிட்டு இருக்க பூச்சிக்காலை பார்த்திங்கன்னா நல்ல காலை, ஆனால் இழைச்சிருக்குது, கொடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா சைடு இருக்கக்கூடிய மாடுகள் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சந்தைகளுக்கு வருது. இதுலேயும் வந்து நல்ல முரட்டுத்தனமான மாடுகள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேஸில் ஓடுன மாடுகள் வருதுங்க. நல்ல கழுத்தடி, கழுத்தடி அப்படிங்கிறது நல்ல உழவுல சக்கையாக புழிஞ்சு நல்ல பழக்கம் இருக்கக்கூடிய மாடுகள் வருது. நம்ம காங்கை மாடுகளோ இல்லை இந்த ஹலிகர் லம்பாடி இன மாடுகளோ விலை அதிகமாக தெரிஞ்சு இந்த மாதிரி சந்தைகளுக்கு போய் பார்த்திங்க அப்படின்னா நல்ல உழவு கழுத்தான மாடு குறைஞ்ச விலைக்கு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு இல்லைங்க. வெட்டுக்கு ஒரு கறிக்கடைக்காரங்க கேர அந்த மாதிரி அவங்க வாங்குகிற விலையிலேருந்து அனுசரித்து வாங்கலாமுங்க. இந்த லம்பாடி காளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழவுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா நல்லா அருமையாக போகுங்க. இதுவும் வந்து இந்த மாதிரி காளையில் சந்தைக்கு வருது. என்ன இதெல்லாம் வந்து ரேஸ் ஓட்டி கழிச்சிருப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வேகம் பற்றி இருக்காது. அதனால் வந்து கொடுத்துருவாங்க. சந்தையில் கொண்டு போய் கொடுக்குற ஊர்லேயே வந்து வியாபாரி கொடுத்துருவாங்க. அவங்க எங்கே கொண்டு போய் விற்கிறாங்களோ அது அவங்களுடைய பிரியமுங்க. அந்த மாதிரி நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய காளைகள் வேணாலும் தேடி பாருங்கள், பொட்டை மாடுகள் வேணாலும் தேடி பாருங்கள். முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்குங்க. எல்லா ஊர் சந்தைகளுக்கும் நாட்டு மாடுகள் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு வருது. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.